பீகாரில் என்.டி.ஏ எடுத்த வெற்றி நாடு முழுக்க அரசியல் மனநிலையை மாற்றி அமைக்கும் எச்சரிக்கை மணி. மக்கள் மத்தியில் எழும் அதிருப்தி, தலைமை மாற்றத்திற்கான ஆர்வம், இதையெல்லாம் சேர்த்து 2026இல் அதிமுக தனித்த பெரும்பான்மை பெறக்கூடிய சூழலை உருவாக்கி வருகிறது. திமுகவை அதிர வைக்கும் மாற்றம் நெருங்குகிறதா? பீகார் தேர்தலில் என்.டி.ஏ கூட்டணி சாதித்திருக்கும் மாபெரும் வெற்றி இந்திய அரசியலில் ஒரு புதிய மாற்ற அலை எழுந்திருப்பதை தெளிவாக காட்டுகிறது. மக்கள் நலனுக்கான ஆட்சி, ஊழலுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாடு மற்றும் தலைமைத்துவத்தின் மேல் வைத்த நம்பிக்கை, இந்த மூன்று காரணங்களும் அந்த வெற்றியின் முதன்மை தூண்களாக இருந்தன. இந்த மாற்றத்தின் தாக்கம் பீகாரிலே மட்டுமில்லை, தமிழகத்திலும் அதே அரசியல் சூழ்நிலை உருவாகிக் கொண்டிருக்கிறது. கடந்த 3.5 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை என்ற அதிருப்தி மத்தியில் உயர்ந்து வரும் விலைவாசி, வேலைவாய்ப்பு குறைவு, விவசாயிகளின் கோபம், சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, நிர்வாக தாமதம் போன்ற பிரச்சினைகள் மக்கள் மனதில் திமுக மீது கடும் நம்பிக்கையின்மையை உருவாக்கியுள்ளது. இதே நேரத்தில் அதிமுக தன்னுடைய அமைப்பை வலுப்படுத்திக் கொண்டும் மக்கள் சந்திப்பு பிரச்சினைகளின் மூலம் கிராமம் முதல் நகரம் வரை மக்கள் கருத்துக்களை நேரடியாக கேட்டு தீர்வு முயற்சிகளை மேற்கொண்டு வருவது தெளிவாக காணப்படுகிறது. முன்னாள் ஆட்சி காலத்தில் நடந்த நலத்திட்டங்கள் இன்னும் பல மக்கள் மனதில் இருக்கின்றன. ஆனால் 2026 தேர்தலில் அதிமுக தனிப்பட்ட பெரும்பான்மை பெறும் வாய்ப்பு அதிகரித்து வருகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் வலியுறுத்துகின்றன. பீகாரில் நடந்த மாற்ற அலை போலவே தமிழகத்திலும் அதே மாற்றம் 2026இல் நடைபெறும் என்று பெரும்பாலான மக்கள் இன்றும் உணரத் தொடங்கியுள்ளனர். திமுக ஆட்சியின் மீது மக்களின் பொறுமை குறைந்து வரும் சூழலில் அடுத்த தேர்தல் தமிழக அரசியலில் மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் கணித்துள்ளனர். என்.டி.ஏ வெற்றியின் அதிர்வெண் தமிழகத்தில் மக்கள் மனதில் மாற்றத்திற்கான ஆசையை மீண்டும் எழுப்பியிருக்கிறது. அதனால் திமுக 2026இல் கடும் பின்னடைவை சந்திக்கும் வாய்ப்பு நாள்தோறும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது.